கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தகுதியை மேம்படுத்தி கொள்ள ஒன்றே தான் போதும். எனக்கு போதுமானது இல்லை எனக்கு தகுதின்னு நினைக்கணும். என்ன நினைக்கணும்? எங்கே இருந்தாலும் நீங்கள் உலகத்தின் அதி உச்சிதமான ஒரு வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட அங்கன்னா நினைக்கணும் நீங்கள், இது எனக்கு மனம் உங்களுக்கு இயல்பாகவே போதுமானது இல்லைன்ற மாதிரி தான் கடவுள் செஞ்சுக்கிறார். அதனால தான் ஒன்று விட்டு ஒன்று நாடினே இருக்கும். சைக்கிள் வாங்கினா பைக் வாங்கணும்னு நோக்கம், பைக்லேயே கூட கலர் வேணும்னு நிற்கும், அதிலே கூட ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு வண்டி வேணும்னு நினைக்கும், புல்லட்டு இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கும், ஒரு கார் வாங்கினா அதில் ரோல்ஸ் ராய்ஸ் வேணும்னு நினைக்கும், தனியாக ஜெட்டு வச்சுருந்தா கூட அதில் எதனா காஸ்ட்லியாக கிடைக்குமான்னு பார்க்கும். வெளிநாட்டுக்கு போயிட்டு போய் கர்த்தர்கிட்ட வேண்டும், எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லை வாடகை வீட்டில் இருக்கிறேன்ட்டு. இதெல்லாம் எப்போ நடக்கும்? ஏன் மனம்னா என்ன இருக்குது? போதும்னு ஒரு முடிவுக்கு அது வரவே இல்லை. போதும்னு வரக்கூடாது. அப்போ தகுதியை வளர்த்துக்கணுன்னா நான் எவ்வளவு செஞ்சாலுமே அதுக்கு மேலே செய்யணுன்ற எண்ணம் யாருக்கு வரணும்? எனக்கு வரணும். எவ்வளோ வந்தாலுமே இன்னும் என்ன பண்ணணும்? சிறப்பாக ஒரு ஆட்டோ ஓட்டுற அப்படின்னா கார் ஓட்ட பார்க்கணும். கார் ஓட்டுற அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்? சொந்தமாகவே ஒரு ட்ராவல்ஸ் வச்சுக்கலாமான்னு பார்க்கணும். அப்போ தகுதி என்ன பண்ணே பண்ணணும் நீங்கள்? அப்படி தான் போவோம். சந்தோஷமாக வாழணும், என் தேவைகளை நான் சந்திக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டேனாவே என்ன பண்ணுவேன்? தகுதியை வளர்த்துப்பேன். போதும் போதும்னு சொல்லி உன்னை ஏமாத்துறானுங்க. போதும் என்ற மனமே புண் செய்யும் மருந்து. புண்ணாயிட்டேன்னு அர்த்தம், வியாதி உனக்கு. நட்சத்திர பங்களான்னு எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தார், குஷ்டு வருவார் 1ஆம் தேதினா, பங்களானா பங்களா நட்சத்திர பங்களா வாண்டி என் பொங்கலான்ட்டு சம்பளம் வாங்கினோடனே சைக்கிள் ரிக்ஷாவில் ஏறி உட்காந்துன்னு வந்துடுவார். வீடு வந்து ஓலை வீடாக இருக்கும். குடிக்கிறதே வாழ்க்கை. இதை இப்போ நிறைய குடிச்சே போதையிலேயே வாழ்க்கையை அழிச்சிருது. இது என் தகுதியான் பாருன்ற நான். குடிக்கிறது உனக்கு அவசியம்னா காஸ்ட்லியாக இருந்த குடி, நல்லா குடி. வீட்டில் வாங்கி வச்சு என்ன பண்ணேன்? நல்லா சைடிஷ்லாம் செஞ்சு வச்சுட்டு நல்லா சந்தோஷமாக குடி. இல்லைன்னா என்ன பண்ணாத, குடிக்காதன்ற நான். நான் குடிக்காதனே சொல்ல, குடின்ற நான். ஆனால் எப்படி குடிய? அதில் ஒரு தகுதி வேணும். அதுக்கு ஒரு தகுதி வேணும். அது மாதிரி நல்லா வாழணும்னு நினை, தகுதி தானாக வளர்ந்துடும். தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு போதும்னு நினைக்காத. என்ன செஞ்சாலும் என்ன பண்ணாத. ஏதோ ஒரு வேலை செய்கிற கொத்தனார் இருக்கிற, உன்னால் ஒரு நாளைக்கு 1500 கல் எடுக்க முடியும், 2000 கல் எடுக்க பாருன்ற நான்.
சார் சம்பளம் எனக்கு இவ்வளோ தானே கொடுக்குறான்னு தகுதி குறைச்சது யார்? சம்பளம் எவனோன்னா கூட்டிட்டோம், நான் போனாக்கா எனக்கு 2000 கல் எடுக்கும், எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்கும், யார் கேளு? நீ கேளு. இல்லை இந்த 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 இத்தனை அடிக்கு இத்தனை செடி செவரு நான் வச்சுறேன்ட்டு ஒப்பந்தம் போடணும், வேலை செய்ய. தகுதி வந்துச்சானா பேசுறது எல்லாம் இருக்கும். ஒரு தகுதி உள்ளவன் பேசுகிற பேச்சே வேறு தான், புரியுதா? உள்ளுக்குள்ள தகுதி வந்தால் எப்படி பேசுவ? நல்லா பேசுவ. உள்ள தகுதி இல்லைன்னா உன் தகுதி மேலே உனக்கே சரி கான்ஃபிடென்ட் வரலைன்னா என்ன எப்படி இருப்ப? முட்டாள்தனமாக இருப்ப. ஸோ தகுதியை வளர்த்துக்கணுன்னா நீங்கள் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் போய் உங்களை பற்றி சொல்லும்போது, நான் சில பேர்லாம் திருடன்லாம் தகுதியோடு சொல்கிறான், நான் நல்லா திருடுவேன்னு. அப்போ எப்படி அவர் அதை வளர்த்துக்கினாரு? அப்போ அந்த அளவுக்கு ஷார்ப்பாக என்ன பண்ணுறாரு அந்த திருடு தொழிலையே? என்ன மாதிரி ஒருத்தர் திருடன் இல்லவே இல்லைன்றாருன்னா, சில பேர் இந்த கதை காலட்சேபம்லாம் பேசின்னு இருப்பாங்க, புக்குங்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பேசின்னு இருப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? அப்போ அவர் தகுதி வளர்த்ததா தான் நினச்சிக்கிறாரு. என்ன மாதிரி ஆள்கிட்ட வந்தால் தான் பிரச்சனை இருக்குது. அதனால தான் என்கிட்டே வரமாட்டாங்க யாருமே. இப்போ என்னை பேட்டி எடுக்கிறாங்களா பாரு, முடியாது. ஏன்? ஆரம்பத்தில் கொஞ்சம் பேர் அப்படி இப்படிமா வந்தாங்க. இப்போது பார்த்து பார்த்து பட்டு பட்டு, ஏன்னா இந்த ஆள் தான் பால் போட்டுடுறான், எது வந்தாலும் நம்ம தான் போய் பேட்டி எடுத்தாலும் நம்ம தான் அவமானப்பட்டோம். இவனை ஃபேமஸ் ஆகுது, நாம் துட்டும் வர கொடுக்க மாட்டேன் நான்.
உங்க பேட்டி எடுத்தா ஃபேமஸ் ஆகிட்டீங்க. உங்க பேட்டி எடுத்தா இன்னும் ஃபேமஸ் ஆகிட்டீங்க.
ஆ எதுக்கு? ஐயோ நம்ம ஆபத்து. தகுதி வளர்த்து ரொம்ப ஈஸி, தேவையை பெருக்குங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.